முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தாறாவது பிறந்த நாளையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்ற வளாகத்தில் உள்ள அவரது உருவச்சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், தற்போது யாரெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு வந்திருக்கிறார்கள், நிகழ்வு பற்றிய விவரங்களை சொல்லலாம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி அவருடைய திருவுருவப் படத்திற்கு பலரும் பல்வேறு வகையான வகையில் மரியாதை செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னை மெரினா சாலையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்ற வளாகத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய திருவுருவ சிலை என்பது இருக்கிறது. அவர் உருவ சிலைக்கு கீழாக வைத்திருக்கக்கூடிய திருவுருவப் படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் இனிப்புகள் வழங்கி அவர்கள் கொண்டாடியதோடு மட்டுமல்லாமல் நலத்திட்ட உதவிகளையும் ஓ பன்னீர்செல்வம் வழங்கினார். வேட்டி சேலை என வந்திருக்கக்கூடியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கியிருந்தார். பொதுவாகவே பிறந்தநாளை பொறுத்தவரை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவருக்கு உற்சாகமான ஒரு வரவேற்பு கொடுத்ததோடு மட்டுமல்லாது மலர் தூவி மரியாதை செலுத்தியதோடு இனிப்புகள் வழங்கியும் கூட உற்சாகமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடினார்.
தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.